நவம்பர் அஞ்சு அன்னாபிஷேகம். இந்த ஒரே ஒரு பொருளை பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் மீனுக்கும் கொடுங்க. தீராத கடன் தீரும். ஏழு ஜென்ம பாவம் விலகி லட்ச லட்சமாய் பணம் சேரும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த ஆண்டு ஐப்பசி மாசத்தில் வரக்கூடிய அன்னாபிஷேகமானது நவம்பர் அஞ்சாம் தேதி புதன்கிழமை வர இருக்கிறது. இந்த அஸ்வினி நட்சத்திரம்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து பரிகாரம் செய்வதற்கு மிக உகந்த நாட்களாக சொல்லப்படுகிறது. இந்த வருடம் மகா அன்னாபிஷேகமானது நவம்பர் அஞ்சாம் தேதி வந்திருக்கு. அன்றைய தினம் புதன்கிழமையாக இருக்கு. இந்த மகா அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரமும் பரணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த அன்னாபிஷேகம் நடைபெறும். ஆனால் இந்த வருடம் பரணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய வேளையில் அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சாம் தேதி காலையில் பத்து பதினாலு வரையும் தான் அஸ்வினி நட்சத்திரம். அதற்கு பிறகு பரணி நட்சத்திரம் ஆரம்பித்து வியாழக்கிழமை ஆறாம் தேதி எட்டு முப்பத்தி ஒம்பது காலையில் அது வரையும் பரணி நட்சத்திரம் இருக்குது. அப்போ அஞ்சாந்தேதி மாலை முழுவதுமே உங்களுக்கு பரணி நட்சத்திரம் தான் இருக்குது. கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த அன்னாபிஷேகம் நடைபெறுவது எல்லா சிவாலயங்கள்லையும் மாலை நேரத்தில் தான் அன்னாபிஷேகம் நடைபெறும். சில கோவிலில் அவங்க ஆகம விதிகள் படி இந்த நேரத்தில் தான் செய்வோன்னு செய்வாங்க. மற்றபடி மாலை நேரத்தில் தான் இந்த அன்னாபிஷேகம் நடைபெறும். அதனால் இந்த வருடம் பரணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. இது பல வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு அரிய நாளாக சொல்லப்படுது. ஏன்னா பரணி நட்சத்திரத்தில் அவ்வளவாக இந்த அன்னாபிஷேகம் நடைபெறுவது எப்பயாவது தான் நடக்கும். சரி, இந்த பௌர்ணமி திதி எதுவரையும் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நாலாம் தேதியே உங்களுக்கு பௌர்ணமி திதி ஆரம்பிச்சிருது. அதாவது இரவு ஒன்பது நாற்பத்தி ரெண்டு நாலாம் தேதி ஆரம்பித்து அஞ்சாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஏழு வரையும் பௌர்ணமி திதி இருக்குது. அதற்கு பிறகு பிரதமை திதியானது ஆரம்பிச்சிருது. இன்றைய தினம் ராவு காலம் பனிரெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் காலையிலேயே வந்துடுது ஏழரை டு ஒம்பது. சில நாட்களில் மட்டும்தான் இந்த நேத்திரம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து இன்று முழுவதும் இரண்டு கண் அப்படின்னு இருக்கும். ஜீவன் அப்படிங்கிறது இன்று முழுவதும் முழு வாழ்க்கை அப்படின்னு இருக்கும். இந்த நேத்திரம் அப்படிங்கிறது ஒரு சில நாட்களில் ஒரு கண் அப்படின்னு இருக்கும், ஒரு சில நாட்களில் குருட்டு அப்படின்னு இருக்கும். ஜீவன் அப்படிங்கிறது ஒரு சில நாட்களில் இன்றைய நாளில் முழு வாழ்க்கைன்னு இருக்கா, அரை வாழ்க்கை அப்படின்னு இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி இன்று முழுவதும் இரண்டு கண், இன்று முழுவதும் முழு வாழ்க்கை அப்படின்னு வரக்கூடிய நாள் அப்படிங்கிறது வெகு சில நாட்கள் தான் இப்படி வரும். அதனால் இந்த நாளில் இன்று முழுவதும் இரண்டு கண், இன்று முழுவதும் முழு வாழ்க்கை அப்படின்னு இருக்கக்கூடிய நாள்களில் நீங்கள் எந்த செயலை செய்யும் போதும் அது வெற்றி பெறும். அது மட்டும் இல்லை, இன்றைய நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்களும் மிக அதிக அளவில் நமக்கு அது சிறந்த பலனை நமக்கு பெற்றுத்தரும். சரி, வீட்டிலையே இந்த அன்னாபிஷேகத்தை செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக செய்யலாம். மிக மிக நல்லது. அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை நல்லா கழுவிட்டு மங்கள பொருட்களால் அபிஷேகம் செய்யணும். இந்த சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர் அப்படிங்கிறதுனால நீங்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய பொருட்களில் மிக முக்கியமான ஒரு பொருளாக பால், இளநீர், கரும்பு சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள் இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் பிரதோஷ நாளில் சிவனுக்கு உரிய விரத நாட்களில் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா மிக நல்லது. இந்த அபிஷேக பொருட்களில் எந்த பொருள் உங்கள் வீட்டில் இருக்குதோ அதை வச்சு நீங்கள் முதல்ல அபிஷேகம் செஞ்சிருங்க. அதற்கு பிறகு அன்னத்தால் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவனுக்கு அபிஷேகம் செய்யணும். இந்த அன்னாபிஷேக வழிபாட்டிற்கு பச்சரிசி சாதத்தை தான் பயன்படுத்தணும். பொதுவாக விரத நாட்கள்லையே பச்சரிசி சாதம் தான் நம்ம பயன்படுத்தணும். புழுங்கரிசி அப்படிங்கிறது ஏற்கனவே வந்து நம்ம சமைத்த உணவு போல, அதனால் பச்சரிசி. இந்த அன்னாபிஷேகத்துக்கு கண்டிப்பாக பச்சரிசியை தான் எடுத்துக்கணும். சாதம் வடித்து அதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதற்கு பிறகுதான் இந்த சிவலிங்கத்தை வந்து முழுமையாக மூடும்படி அந்த சாதத்தாலேயே நம்ம வந்து அபிஷேகம் செய்வது போல அதை சாற்றி வைக்க வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறிகள்லாம் அதில் ஏதாவது வைக்க முடிஞ்சது அப்படின்னா சின்னதாக ஏதாவது அப்படி வெட்டி கூட நீங்கள் வைக்கலாம். அதற்கு பிறகு எம்பெருமானுக்கு தீபாராதனை காட்டி நெய்வேத்தியம் வைத்து நீங்கள் வழிபடணும். இந்த அன்னாபிஷேகத்தை செய்து பிற்பகலிலோ மாலை வரையோ அதை அப்படியே வச்சிருக்கணும். மாலையில் சிவலிங்கத்தோட கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய சாதத்தை எடுக்கணும். மேலே இருக்கிறத எடுத்து முதல்ல செய்யக்கூடாது. கீழே இருக்கிற சாதத்தை எடுத்து அதோட தயிர் கலந்து பிரசாதமாக வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடணும். சிவலிங்கத்தோட மேல் பகுதியில் இருக்கு இல்லையா, அந்த சாதம் நமக்கானது அல்ல, பிற ஜீவராசிகளுக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எடுத்து அதில் காக்கைக்கு மற்ற உயிரினங்களுக்கு போடுவது அவசியம். மீதி இருக்கிற சாதத்தை நீர்நிலைகளில் கரைத்து நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று சிவபுராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போ இந்த மேல் பகுதியில் இருக்கக்கூடிய சாதத்தை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், தயிர் கலந்து வைக்கணும். ஏன்னா இந்த அன்னாபிஷேகம் வந்து பௌர்ணமி தினத்தோடு தொடர்புடையது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்குரியது. சந்திரனுக்கு உரியது இந்த வெண்மையான பொருட்கள். அதனால இந்த பச்சரிசி சாதம் அப்படிங்கிறதோட தயிர் கலந்து நம்ம காகத்துக்கு வைப்பது மிக முக்கியமான ஒரு பொருள். இந்த ஒரு பொருளை வச்சிங்க அப்படின்னாவே உங்களுடைய ஏழு ஜென்ம பாவம் விலகும். பச்சரிசி மாவுல கொஞ்சம் தயிர் கலந்து அதை பசுமாட்டுக்கு நீங்க தானமாக கொடுக்கலாம். இப்ப மாலையில் பரணி நட்சத்திரம் வருது அப்படிங்கிறதுனால அந்த பரணி நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன்.
சுக்கிரனுக்கு உரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொச்சை. அதுலேயும் வெள்ளை மொச்சை இருக்கு இல்லையா, அந்த மொச்சையை வந்து நீங்கள் இன்றைய தினம் தானமாக யாருக்காவது கொடுக்கலாம். இல்லை அந்த மொச்சையை வேக வச்சு காகத்துக்கு உணவாக கொடுக்கலாம். அதே போல் இன்றைய தினம் வந்திருக்க நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே பல பதிவுகளில், அந்தந்த நாளுக்குரிய கிரகங்களுக்குரிய தானியங்களை நம்ம கொடுப்பதன் மூலம் நமக்கு அந்த கிரகத்தோட ஆதிக்கம் கிடைச்சி நல்ல பலன் கிடைக்கும். அப்போ நம்ம இந்த புத பகவானுக்குரியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு. அதனால் இந்த பாசிப்பயிரை வந்து மாவாக அரைத்தோ இல்லை பாசிப்பயிரை ஏதாவது சமைத்து அந்த உணவை காகத்துக்கு கொடுக்கலாம். பாசிப்பயிறு மாவுடன் வெல்லம், நாட்டு சர்க்கரை இல்லை வாழைப்பழம் இதை கலந்து அப்படியே பசுமாட்டுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அதே போல் இந்த கொண்டக்கடலையிலேயே பச்சையாக ஒரு கொண்டக்கடலை இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த புத பகவானுக்கு உரிய கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தை குறிக்கக்கூடியது. அதனால் இன்றைய தினம் இந்த பச்சை கொண்டைக்கடலை இருக்கு இல்லையா, கொண்டைக்கடலை அப்படின்னா குரு பகவானுக்குரியது வியாழக்கிழமையில வரும். ஆனால் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த கொண்டைக்கடலை கிடைச்சது அப்படின்னா நீங்கள் இதை வந்து பசுமாட்டுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கறதுக்கு அந்த தானியத்தை கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து வீட்டில் வந்து இதை நெய்வேத்தியமாக சாமிக்கு படைச்சி சாப்பிட்டுட்டு மற்றவர்களுக்கு, இல்லாத ஏழை எளியவருக்கு இதை கொடுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், சிவலிங்கத்தோட மேல் பகுதியில் இருக்கக்கூடிய உணவானது பிற ஜீவராசிகளுக்குரியது. அதுலேயும் குறிப்பாக இந்த சாதத்தை நீர்நிலைகளில் கரைத்து விடுவார்கள், கோவிலில் இருக்கக்கூடிய அதையே. அதனால் நீங்கள் வந்து கட்டாயமாக இன்றைய தினம் நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய உயிரினத்துக்கு அன்னம் பரபிரம்மம் அப்படிம்பாங்க. நம்ம நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய அந்த மீன் மற்றும் மற்ற உயிரினங்களுக்கும் உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீர்நிலைகளில் அன்றைய தினம் மறக்காம பொறி வாங்கி அதை போடுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஏழு ஜென்ம பாவம், நமக்கு எவ்வளவு கர்மவினை இருந்தாலும் அது குறைவதற்கு இது சிறந்த வழியாக சொல்லப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.